ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இதுவரைக்கும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் சேராத பெண்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. மீண்டும் மகளிர் உரிமைத் தொகைக்கான விண்ணப்பம் எப்போது வெளியாகும் என காத்திருக்கும் பெண்களுக்கான ஒரு முக்கியமான அப்டேட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரை இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்காத பெண்களும் ஏற்கனவே விண்ணப்பித்து கிடைக்காத பெண்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான அறிவிப்பு தான் இது. இதை தெரிந்து கொண்டால் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கும் போது உங்களது விண்ணப்பம் நிராகரிக்கப்படாது. இதனால் புதிதாக நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பிக்க ரேஷன் கார்டு உள்ள பெண்கள், திருநங்கைகள், திருமண வயதை அடைந்தும் திருமணமாகாமல் உள்ள விண்ணப்பிக்க தகுதியுடைய பெண்கள் அனைவருமே இந்த விண்ணப்பிப்பதற்கான தேதி அறிவித்த உடனேயே தான் விண்ணப்பிக்க முடியும். இந்த திட்டத்தில் அரசு அறிவிக்கும் போது மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். மற்ற திட்டங்களைப் போல எப்போது வேண்டுமானாலும் விண்ணப்பிக்க முடியாது. அரசு அறிவித்த உடனேயே இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க உங்கள் கையில் ரேஷன் கார்டு இருக்க வேண்டும். புதிதாக திருமணமானவர்கள் உடனடியாக ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்க வேண்டும். ஏற்கனவே திருமணமாகி ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்காமல் இருந்தால் உடனடியாக விண்ணப்பித்து புதிய ரேஷன் அட்டையை பெற்றுக்கொள்ளுங்கள். குடும்பத்தில் 21 வயது நிறைவடைந்த பெண்கள் தனியாக இருந்தால் அவர்கள் ரேஷன் அட்டையை தனியாக விண்ணப்பித்து பெற்றால் அவர்களும் இந்த திட்டத்தில் இணைந்து பயன்பெற முடியும்.
மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர்ந்து பயன்பெற ஒரு முக்கியமான கண்டிஷன்ஸும் இருந்தது. அது பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு 2.5 லட்சம் வருமானத்துக்குள்ளே இருக்கணும். அதுபோல் மத்திய மாநில அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடாது. அதே போல் 10,000 ரூபாய்க்கு மேல் பென்ஷன் வாங்குபவர்களாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற கண்டிஷன்ஸ் எல்லாம் இருந்தாங்க. அதே போல் ஒரு சில விதிமுறைகளையும் தளர்த்தியிருக்காங்க. அதையும் பார்க்கலாம்.
மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர 3 புதிய விதிவிலக்குகளை அரசு கொண்டு வந்துள்ளது. அதாவது பல்வேறு அரசு துறைகளின் கீழ் சிறப்பு கால ஊதியம் பெற்று பணியாற்றி தற்போது ஓய்வூதியம் பெறும் பெண்கள், அரசு திட்டத்தின் கீழ் மானியம் பெற்று அதன் மூலம் 4 சக்கர வாகனம் வைத்திருக்கும் குடும்பங்களில் உள்ள பெண்கள், இந்திரா காந்தி தேசிய விதவை ஓய்வூதியம், ஆதரவற்ற விதவைகள் ஓய்வூதியம், ஆதரவற்ற கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான ஓய்வூதியம் மற்றும் 50 வயதுக்கு மேற்பட்ட திருமணமாகாத ஏழை பெண்களுக்கான ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களில் உள்ள ஓய்வூதியதாரர்கள் அல்லாத தகுதி வாய்ந்த பெண்கள் பிற தகுதிகளை பூர்த்தி செய்து எந்தவித தகுதியின்மை வகைப்பாட்டிலும் வரவில்லை எனில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்திற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னா ஆதார் அட்டை நகல், வங்கி பாஸ்புக் நகல், ரேஷன் கார்டு நகல், வருமான சான்றிதழ் நகல், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, வாக்காளர் அடையாள அட்டை நகல், மின் இணைப்பு ரசீது, கேஷ் புக் ரசீது, தேவைப்பட்டால் தொலைபேசி எண்.
உங்களோட வங்கி கணக்கு எண்ணுடன் ஆதார் இணைக்கப்பட்டிருக்கணும். இதுக்கான அப்ளிகேஷன் அனௌன்ஸ் பண்ண உடனேயே நீங்கள் இ சேவை மையங்கள் வாயிலாகவே அப்ளை பண்ணிக்க முடியும். முன்னாடி சொன்ன எல்லா டாக்குமெண்ட்ஸ்லையும் கூடவே எடுத்துகிட்டு போகணும். கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பம் உங்களோட அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா வங்கி பாஸ்புக்கில் உள்ள மொபைல் நம்பருக்கு ஒரு மெசேஜ் வரும். அக்செப்ட் பண்ணாலும் மெசேஜ் வரும், ரிஜெக்ட் பண்ணாலும் மெசேஜ் வரும். ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிருச்சா அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் அதை கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.